ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்துருக்கோம்? சிறுமலைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து நேச்சுரலாக பாருங்க. இதெல்லாம் நீங்கள் டூப்ளிகேட்டுன்னு நினைக்காதீங்க, இது பூரா நேச்சுரல். இதெல்லாம் யாரையும் தொட்டு பார்க்கக்கூடாது, இது எல்லாமே நேச்சுரல். வாங்க இங்கிட்டு போய் காமிக்கிறேன். இங்கிட்ட ஒரு வித்தியாசமான பூ இருக்கு.
பாம்பு
இதான் வந்து இதான் அங்கே பாருங்க, இதை காமிங்க, இதை வந்து காமிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பூ, ஸ்பைடர் மாதிரியே இருக்கும். ஸ்பைடர்ல இருந்து முளைச்ச பூ மாதிரி இருக்கும்.
பாம்பு பாம்பு.
இதான் ஸ்பைடர். இது வந்து ஸ்பைடர் செடி, ஸ்பைடர்னு சொல்லுவாங்களா, இதான் ஸ்பைடர். வாங்கிட்டு போவோம். இங்கிட்டெல்லாம் வித்தியாச வித்தியாசமான பூவெல்லாம் இருக்கு பாருங்க. இதுக்கு பேர்லாம் எனக்கு அவ்வளவா தெரியாது, ஆனா இந்த இதெல்லாம் இங்க இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு கொய்யாக்காய் செடி இருக்கு. அப்படியே நம்ம வெளியில வந்து போலாம் வாங்க.
ஏய், அங்கிட்டு போ.
பாருங்க, இதெல்லாம் வந்து வித்தியாசமான செடியா இருக்கு. இது வந்து என்ன செடின்னு எனக்கு தெரியல. இதோட இது சாண்டை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, ஏதோ வித்தியாசமான சாண்டா இருக்கு. இதுதான் நான் வாங்கி வளர்க்க போறேன். வாங்க அங்கிட்டு போய் பார்க்கலாம். இப்ப இதுவும் அதே மாதிரி இன்னொரு செடி. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது என்னடா இதே கலர்ல தான் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் இல்ல. அப்படியே நீங்க யூட்டன் போட்டீங்கன்னா இங்க வந்து வெள்ளை கலர் பூ இருக்கு பாருங்க. இதுவே வெள்ளையா மாறும். அதுக்கு முன்னாடி இருக்க பருவத்துல இப்படி இருக்கும். ஃபர்ஸ்ட் இப்படி டார்க்கா இருக்கும், அதுக்கப்புறம் அந்த அங்க காமிச்சால அது மாதிரி லைட்டா இருக்கும், அதுக்கப்புறம் இது அப்படியே ஒயிட் ஆயிரும். இங்க பாருங்களேன், இது வந்து லாவெண்டர் செடி. வாவ், லாவெண்டர் பாருங்க, லாவெண்டர் செம்ம லாவெண்டர் இருக்கும். சரி சூப்பரா இருக்கும். இதெல்லாம் டீ போட்டு வந்து நல்லா குடிக்கலாம். அப்படி இங்கிட்டு வந்தீங்கன்னா இதான் மக்களே செம்மையான செடி. ரெண்டு கலர் அல்டிமேட்டா இருக்கும். ரெண்டு கலர் சேர்ந்து அல்டிமேட்டா இருக்கும். இந்த செடியெல்லாம் வந்து எனக்கு பேரு தெரியல, ஆனா எங்க வீட்டுல இந்த மாதிரி செடியெல்லாம் இருக்கு. வாங்க உள்ள போவோம். உள்ள வந்து இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு, நான் காமிக்கிறேன் வா. இந்த இந்த செடியை நீங்க பார்த்துட்டு போங்க. இது வந்து ரெட்டாவே இருக்கும். இது வந்து இப்ப பாருங்க பாருங்க ரெட் கலர்ல. வா, எனக்கு இந்த லீவ்ஸ் எல்லாம் சேகரிக்கணும்னு ஒரு ஆசை. இதெல்லாம் பறிச்சுட்டு போய் என் வீட்டுல வந்து நான் வச்சுக்கிறேன்.
இது வந்து உள்ள போவோம்.
வாங்க, வித்தியாசமான செடி பர்பிள் கலர்ல இருக்கு பாருங்க. இந்த லீவ்ஸையும் நம்ம ஒண்ணு படிச்சு வச்சுக்கிறோம், பறிச்சு வச்சுக்கிறோம். என்னால பறிக்க முடியல, அதான் பெ- பெருசு. ம் ஓகே, ஏதோ பறிச்சுக்கிட்டு வாங்க.
பெருசு போயிடுச்சு.
இதுவும் அதே தான். இது வந்து நான் ஏற்கனவே காமிச்ச செடி தான். இதுவும் அதேதான், எல்லாமே அதான். அங்க பாருங்க மேலெல்லாம் இந்த இருக்கு பாருங்க ஸ்பைடர். இது வந்து ஒன்றும் இரும்பெல்லாம் கிடையாது, இது வந்து காட்டன் தான். காட்டன்ல வச்சிருக்காங்க. வாங்க வாங்க, என் பின்னாடியே வாங்க.
இந்தா கேட்ரஸ் மாதிரியே இருக்கும், ஆனா அது கையில குத்தாது, கேட்ரஸ் இல்ல. இது வந்து கத்தாழையா என்னது கத்தாழை செடின்னு ஏதோ சொல்லுவாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டு. இது பாத்தீங்கன்னா வந்து வித்தியாசமா இருக்கு. நெக்ஸ்ட் அங்கிட்டு பாருங்க. இங்க பாருங்க, இங்க வந்து இந்த இது ஒரு வித்தியாசமான செடியா இருக்கு. அதுக்கு பக்கத்துல அதோட குட்டீஸ் இருக்காங்க. இங்கிட்டு அதோட குட்டீஸ் இருக்காங்க. அங்கிட்டு பாருங்க. அப்படியே அங்கிட்டு வந்தீங்கன்னா அதே மாதிரி ஃப்ளவர் செடி உங்களுக்கு ஒண்ணு காமிக்கவா பாருங்களேன். ஃப்ளவர் செடி, ஃப்ளவர் ஃப்ளவர் மாதிரியே இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு, செம்மையா இருக்கு. நெக்ஸ்ட் அங்க காமிங்க. இங்க வந்து பார்க் மாதிரி ஊஞ்சல் இதெல்லாம் இருக்கு. இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இங்க கேம்பிங் பண்றதுக்காக ஒண்ணு வச்சிருப்பாங்க. வாங்க இங்கிட்டு போய் காமிக்கிறேன். இன்னும் இந்த செடி பாக்குறேன், இந்த செடியை உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து செம்மையா இருக்கும். இதோட ஸ்மெல்லும் செம்மையா இருக்கும், இதோட இதுவும் நல்லா இருக்கும். எங்கிட்டலாம் பாத்துக்கோங்க. இங்க பாருங்க, இது வந்து வித்தியாசமான செடியா இருக்கு. இது வந்து என்னன்னு எனக்கு தெரியல அவ்வளவா. இது வந்து என்ன செடி? நெக்ஸ்ட் இங்கிட்டு பாருங்க, இது வந்து பிரவுன் கலர்ல இருக்கு. வா, what ultimate colour. இதையும் ஒண்ணு பறிச்சு வச்சுக்கோ. எல்லாத்தையும் நம்ம ஒண்ணு ஒண்ணு பறிச்சு வச்சுக்கிறோம், அதான் நல்லது. என்ன பண்ண, எல்லாத்தையும் நம்ம ஒண்ணு பறிச்சு வச்சுக்கணும், அதான் நல்லது. இங்க வந்து கேம்பிங் பண்றதுக்காக ஒரு இடம் இருக்கு. பச்சை கலர் இது வந்து கேம்பிங் பண்றதுக்காக இருக்குங்க. இந்தா இந்தா இங்க இருக்கு பாருங்க லாவெண்டர். இது இதான் லாவெண்டர்னு நினைக்கிறேன். இது பேரு லாவெண்டர்.
என்ன அதுதான்
என்ன நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் இங்கிட்டு வாங்க. இங்க வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கலர்ல இருக்கு. எல்லோவும் டார்க் கிரீனும் சேர்ந்த கலர்ல இருக்கு வித்தியாசமா. பாருங்க, நான் பறிச்சே காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து நம்ம ஜேர்னல் ஆர்ட்னு சொல்லுவோம்ல, அதுல கூட நம்ம வந்து இதை வச்சுக்கலாம். அதை வந்து ஜேர்னல் ஆர்ட்டுக்கு செம்ம அல்டிமேட்டா இருக்கும். இது நான் வந்து இது ஒரு கொத்தையை பறிச்சுக்கிறேன். ஓகே வாங்க, அடுத்து நம்ம அங்கிட்டு போவோம். இங்கிட்டு அப்படியே வரிசையா சூப்பரா செடி இருக்கு.
செம்ம முடின்னு வச்சிருக்காங்க.
அதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வாங்க வாங்க வாங்க. இதான் மக்கள் அந்த செடி. இது வந்து பாருங்க, இது வந்து இது ட்ரீ ஹவுஸ் மாதிரியே இருக்கும். ட்ரீ ஹவுஸா இருக்குங்களா?
கிறிஸ்மஸ் ட்ரீ.
கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரியே இருக்கும். வாங்க உள்ள.